இனிமே பின்னாடி வர வேலை வச்சுக்காத, லூசு மாதிரி பேசாத.
அப்படிதான் பேசணும், அதான் ரூல்ஸ்.
செமனா படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்குங்க. சூப்பர் சார்.
சூப்பரா இருக்குதுங்க. நல்லா இருக்கு சார்.
ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பர் சூப்பர் நல்லா இருந்துச்சு.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinemavideos. இன்னைக்கு எப்போ cinema நியூஸ்ல பிக் பாஸ் துப்பிச்சுக்கு துப்பிச்சுக்கு பிக் பாஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ எஸ், பிக் பாஸ் 3 வந்து என்னாச்சுன்னா ஆரம்பத்திலே காதல் சர்ச்சைகள்னு சொல்லிட்டு பயங்கர காரசாரமாக போயிட்டே இருக்கு. இந்த மாதிரி டைம்ல வந்து பிக் பாஸ்க்குள்ள போனே ஒரு சில பிரச்சனைகள் வந்ததுக்கப்புறம் ஆர்மி கிரியேட் பண்ணுவாங்க. பட் உள்ள நுழையும் போதே ஆர்மி ஒருத்தங்க கிரியேட் பண்ணிருக்காங்க. யாரு தெரியுமா?
நம்ம Losliya தான், வேற யாருக்கு? இலங்கையில இருந்து வந்தாங்க.
இலங்கை தமிழச்சி இங்க வந்து வந்து எல்லா தமிழர் தமிழ் பசங்க மனசுல அப்படி ஒரு இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என் ஸ்டேட்டஸ்ல காலைல பார்க்கவே முடியாது. Wake up Losliya, good night Losliya, இடையில Losliya, ஒத்தடி பாதில் லாஸ்லியான்னு சொல்லிட்டு பயங்கர Losliya ஸ்டேட்டஸாவே இருக்கு. நீங்களும் போட்டிருந்தீங்க தானே?
நான்லாம் போடல, ஆனா எனக்கு பிடிக்கும், பார்க்க தான் பிடிக்கும், அவ்வளவுதான்.
அழகா இருக்காங்க. ஸோ அந்த வகையில் என்னாச்சுன்னா இந்த லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களும் ஸ்டேஜ் ஏற்றி பயங்கரமா அழுதுட்டே இருந்தாங்க. அவங்களோட சொந்த அனுபவங்களை சொல்லி சில பேர் வந்து ரொம்ப ட்ரூவா இருந்தது, நமக்கும் கண் கலங்குச்சு. அந்த வகையில Losliya வந்து ஸ்ரீலங்கானா சொல்லுவா வேணும், நிறைய பிரச்சனைகள் அவங்க வாழ்ந்து வந்த டைம்ல இருந்திருக்கும். தர்ஷன் கூட சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வீட்டில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அந்த விஷயத்தை வந்து இது வரைக்கும் யார்ட்டையுமே சொல்லலை. ஆனா வந்து இவ்வளோ ஸ்டேஜ்ல சொன்னதுக்கும் ஒரு ரீசன் இருக்கு. என்ன தெரியுமா? இவங்களுக்கு ஒரு அக்கா இருந்திருக்காங்க. அவங்க அக்கா வந்து கொஞ்சம் லைட்டா ஒரு ஷார்ட் டெம்பரான ஒரு பர்சனு. நார்மலா இப்போ சின்ன வயசுல வந்து அம்மா ஏதாவது வாங்கி தர மாட்டாங்கன்னு சொன்னா நம்ம கோவம் வந்துரும் இல்லையா? நம்ம விவரம் தெரியாத மெச்சூரிட்டி இல்லாத வயசு. அவங்க வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட்லேயே அவங்க அக்கா இன்னும் ரெண்டு தங்கச்சி இருக்காங்க. தெரியாம தள்ளி விட்டு அந்த குழந்தைக்கு வந்து அடிபட்டுருச்சு. அதுக்கு அவங்க அம்மா கத்தை இவங்க மனசுல என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, ஏது நினைச்சாங்கன்னு தெரியல, அதுக்கு என்ன ரீசனுன்னு இவங்களுக்கும் தெரியல. இது வரையும் அவங்க போய் சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சின்ன வயசுல சூசைட்னா என்ன அப்படின்னு கூட தெரியாத ஒரு வயசுல அவங்க அதை கண்ணால பார்த்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அது நாள் வரைக்கும் அழுகாதப்பா என்னை பத்தி கூட யோசிக்காம என் பொண்ணு போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் சொல்லி வந்து பயங்கரமா ஃபீல் பண்ணிருக்காங்க. அண்ட் லாஸ்டா வந்து அவங்க அப்பா பார்த்து 10 வருஷம் ஆச்சா கனடால இருக்காராம். இவங்க குடும்பத்துக்காக மட்டும் உழைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மனுஷங்க தனியாக கஷ்டப்பட்டு இவ்வளோ பேர்த்த காப்பாத்துறாங்க அப்படிங்கும்போது ஒரு பெரிய ஹேட்ஸ்அப் சொல்லி ஆகணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதெல்லாம் சொல்லிட்டு லாஸ்ட்ல அந்த பொண்ணு சொன்னதான் ஒரு 100% உண்மையான விஷயம். என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? சூசைட் வந்து நம்ம எப்பவுமே பண்ணக்கூடாது. சின்ன சின்ன விஷயம், லவ் ஃபெயிலியர் ஆகட்டும், இல்லை படிப்பு வரல, லவ் ஃபெயிலியர், எனக்கு அந்த கோர்ஸ் கிடைக்கல, இந்த கோர்ஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு சூசைட்லாம் பண்றதுக்கு முன்னாடி அதுக்கெல்லாம் நம்ம பிறக்க வைக்கிறதுக்கு ஒரு 10 மாசம் நம்ம அம்மா அப்பா நம்ம எவ்வளோ சுமந்து கஷ்டப்பட்டு வலி தாங்கி பெற்றிருப்பாங்க அப்படின்னு யோசிங்க. எந்த சுச்சுவேஷன்லுமே சூசைட் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப உண்மையான விஷயம். அதுக்காகவே லாஸ்லியாக்கு ஒரு பெரிய உமா கொடுத்தரலாம். ஓகேவா?
குத்துறீங்க.
நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா? அஃப்கோர்ஸ் ப்ரோமோ பத்தி தான். என்னடா அது பெரிய கொலையாடு சண்டை நடக்க மாட்டேங்குது, அப்பப்போ சண்டை போட்டு அமைதியாங்களே சொல்லி பார்த்தோம் இல்லையா? ப்ரோமோலே கொலையாடு சண்டை போல பயங்கரமா ஒரு சண்டை வந்து எழும்பி இருக்கு. பொதுவாகவே வந்து எனக்கு புரியவே இல்லை. அது தமிழ் ஷோஸ்ல வந்துட்டு எல்லாருமே இருக்காங்க, எல்லா நாட்டிலும் வந்திருக்காங்க. ஸோ வந்தோரே வாழ்விக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஸோ வேற கண்ட்ரிலையும் இருந்தாலும் சரி, நம்ம கலாச்சாரம் தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டாலும் சரி, அவங்கள வந்து நம்ம அனுசரிச்சு போகணும், கற்றுக் கொடுக்கணும் இல்லையா? ஆனா ஊனா நான் தமிழ் பொண்ணு, நீ ஏன் அப்படி இருக்க, அவங்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கும். ஒரு ஹிந்திக்காரங்கன்னா அவங்களுக்கு அதான் ஸ்டைலு, அதான் கலாச்சாரம், அவங்க அதை ஃபாலோ பண்றாங்க. ஜீசஸ்னா அவங்க அப்படிதான் இருப்பாங்க. கிறிஸ்டின்ஸ் இவங்க ஏன் அப்படி பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல இல்லையா?
இல்லை, அது ஆக்சுவலி இது வந்து இப்போ ஆரம்பித்த பிரச்சனை இல்லை, எல்லா இடத்துலையுமே தமிழ் தமிழ் தமிழ்.
ஜூலி இருக்கும்போது ஜூலி ஆரம்பிச்சாங்க பாத்தீங்களா, நான் தமிழ் பொண்ணுங்க, அதுல ஆரம்பிச்சு பிக் பாஸ் சீசன் 2ல வந்து நிறையவே இருந்தது.
எஸ்,
யாஷிகாவும் ஐஸ்வர்யா தத்தான் பார்த்து ரித்விகா கூட கம்பேர் பண்ணி இங்க தமிழ் பொண்ணு கிடையாது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
ஆனாலும் வந்துட்டு அவங்களுக்கு அவங்க தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது Kamal Haasan வரும்போது தான் சண்டை போடணும் அப்படிங்கிற மாதிரி madhumitha தெரியாம ஏதோ சொல்லிட்டாங்க போல. நான் வந்து தமிழ் பொண்ணு, பொதுவாக என் வீட்டில் இப்பெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லவும் பயங்கரமாக கொந்தளிச்சிட்டாங்க. அபிராமி கொந்தளிச்சிட்டாங்க, ஷெரின் கொந்தளிச்சிட்டாங்க. கலாச்சாரம் உங்களுக்கு மட்டும் இல்லை எங்களுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சிட்டாங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு. எல்லாத்தோட கலாச்சாரத்தையும் நம்ம வந்து மதிக்கணும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். தமிழ் பொண்ணாக இருந்தாலும் சரி, ஹிந்தி பொண்ணாக இருந்தாலும் சரி, சேட்டு பொண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாரும் பெண்மணிகள் தானே.
எஸ், ஆமாம். அதனால் என்னென்னா தமிழ் அப்படின்ற வார்த்தையை வச்சு திருப்பி விளையாட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு வேண்டுகோள் வச்சுறோம்.
அதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு கொலாடி சண்டை போடணுமா தாராளமாக சண்டை போடுங்க. ஏன் முட்டை தரல, ஏன் சமைக்கல, ஏன் பாத்திரம் துலக்கலன்னு பண்ணுங்க. தமிழுங்கிற பேர் வச்சு சண்டையே போடவே போடாதீங்க. ஏன்னா வந்து அது வந்து என்ன சொல்றது, போற்றப்பட வேண்டிய லாங்குவேஜ் இல்லையா?
ஆமாம்,
அதை வச்சு வந்து போட்டிலாம் போடக்கூடாது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படி நியூஸை முடிச்சுக்கலாம். இந்த ப்ரோமோ பார்த்தவங்களுக்கு இந்த ப்ரோமோ பற்றி என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கறவங்க மறக்காம பார்த்துங்க. இன்னைக்கு Kamal Haasan வேறு வராரு, என்ன தீர்ப்பு சொல்ல போறாரு அப்படிங்கிறது பொறுத்துன்னு தான் பார்க்க வேண்டும். குடும்ப தலைவர் வேற சொல்றாரு. இது வரைக்கும் சொன்னதில்லைப்பா பிக் பாஸ்ல 1லயும் சொன்னது 2லயும் சொன்னதில்லை.
ம்,
இப்போ வந்து குடும்ப தலைவர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ள இருக்கிறவங்களுக்கு எதாவது ஆனாலும் அந்த தலைவன் தான் வந்துட்டு பொறுப்பெடுத்துப்பாரு.
பொறுப்பெடுத்துப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இனியும் நல்லபடியாக முடிஞ்சால் சரி.
ஸோ பிக் பாஸ்க்குள்ள போலீஸ் போனாலும் தலைவர்கிட்ட கேள்வி கேட்கலாம், ஏன் தலைவரே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் தெரிவிச்சுடுங்க. அதுக்கப்புறம் மறக்காம பிகில் பட்டனை டாங் தட்டிடுங்க. தடாவை வச்சு கேர் ஃப்ரம் விமலன்ஸ் பாத்தி கிருஷ்ணன்.
kalakkal cinema ticket கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா, இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா kalakkal cinema videos ரெகுலராக பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள்.